தமிழ் வரலாறு வெறும் புத்தகங்களில் படிப்பதல்ல. உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். தமிழர்களின் அடையாளம் என்ன என்று உங்களுக்கு நிஜமாகவே தெரியுமா? நீங்கள் பள்ளியில் படித்தது உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. இன்றிலிருந்து 2000 வருடங்களுக்கு முன் தமிழ் மன்னர்கள் உலகை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய ரகசியங்கள் பல உள்ளன. இதில் நான்காவது உண்மை உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது TamilWisdom Talks. நீங்கள் ஒரு தமிழராக இருந்தால் இந்த வீடியோ உங்களை நிச்சயம் தலை நிமிர வைக்கும். உலகம் முழுவதும் அறியப்படாத ஆனால் உங்களை வியக்க வைக்கும் 7 உண்மைகளை இன்று உங்களுக்காக கொண்டு வந்துள்ளேன். இது வெறும் வரலாறு அல்ல, இது நமது பெருமை. வாங்க முதல் உண்மையை பார்ப்போம். உண்மை 1, ஆச்சரியப்படுத்தும் கடற்பயணங்கள். The surprising seafaring. ஆசியாவிலிருந்து ரோமாபுரி வரை 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் ஆப்பிரிக்கா, ரோமாபுரி போன்ற உலக நாடுகளுடன் நேரடி தொடர்பில் இருந்தனர். கப்பல் கட்டும் கலையில் நாம் முன்னோடி. கடலில் தமிழனின் கொடி பட்டொளி வீசி பறந்தது என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. உண்மை 2, மொழியின் ஆழம். Depth of the language. உலகிலேயே மொழியின் தாய் லத்தீன் மற்றும் கிரேக்கம் போல் அல்லாமல் தமிழ் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகின் மிக தொன்மையான மொழி. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இல்லை என்றாலும் தமிழில் அதற்கு குறைந்தது 5 அர்த்தங்கள் இருக்கும். தமிழின் இலக்கண ஆழம் இன்று வரை யாராலும் எட்ட முடியாத உச்சம். உண்மை 3, வியக்க வைக்கும் மருத்துவ ரகசியம். மெடிக்கல் சீக்ரெட். சித்த மருத்துவத்தின் விந்தை எந்தவித அறிவியல் கருவியும் இல்லாமல் நாடி பிடித்து நோயின் ஆழத்தை அறிந்த நம் சித்தர்கள் இன்று உலகையே அச்சுறுத்தும் நோய்களுக்கு மருந்தை கண்டறிந்தனர். இது வெறும் நம்பிக்கை அல்ல, பல நூற்றாண்டு கால ஆராய்ச்சி. உண்மை 4, பிரம்மாண்டமான கட்டடக்கலை. Architecture the secret. இதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம். தஞ்சை பெரிய கோயில் எப்படி கட்டப்பட்டது? இன்று நவீன கருவிகளை கொண்டு கூட இப்படி ஒரு கோவிலை கட்டுவது கடினம். அதன் நிழல் கீழே விழாமல் இருப்பது மட்டுமல்ல, அதன் கட்டடக்கலையில் கணிதம், வானியல் மற்றும் இன்றும் நாம் அறியாத ஒரு பிரம்மாண்டமான நுட்பம் மறைந்திருக்கிறது. இது நம் முன்னோர்களின் அறிவு திறனுக்கு ஒரு. உண்மை 5, தொன்மையான வணிக தலைநகரங்கள். Ancient trade capitals. உலக பணக்கார நகரங்களின் மையம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே புகார், முசிறி போன்ற நகரங்கள் ரோம வணிகர்கள் மற்றும் கிரேக்க வணிகர்களால் நிரம்பி வழிந்தன. இந்த துறைமுகங்கள் இருந்துதான் மிளகு, நறுமண பொருட்கள், முத்துக்கள் ஆகியவை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொருளாதாரத்தையே ஆட்டி படைத்த வணிக ஜாம்பவான்கள் நம் செல்வத்தின் மூலம் நம் முன்னோர்கள் உலகை ஆண்டனர் என்பதே வரலாறு.
உண்மை 6. வீர விளையாட்டுகளின் தாய், மதர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ். வலிமையின் அடையாளம். ஜல்லிக்கட்டு, அதாவது ஏறு தழுவுதல் போன்ற விளையாட்டுகள் வெறும் பொழுதுபோக்கு அல்ல. அவை தமிழரின் வீரத்தையும் இயற்கையுடனான பிணைப்பையும் வெளிப்படுத்தும் ஒரு வாழ்க்கை முறை. சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகள் இன்று உலகில் பிரபலமாக உள்ள பல சண்டை கலைகளின் ஆதி வடிவமாக இருக்கலாம். நாம் சண்டை கலையில் மட்டும் முன்னோடி அல்ல, தைரியத்திலும் உடல் வலிமையிலும் முன்னோடியாக தான் இருந்தோம். தமிழரின் உடலில் இன்னும் அந்த வீரம் அடங்கி கிடக்கிறது. உண்மை 7. கலை மற்றும் இலக்கியத்தின் ஆரம்பம், Origin of art and literature. உலகின் முதல் காதல் கவிஞர்கள். சங்க இலக்கியங்களில் உள்ள அகம் மற்றும் புறம் என்ற பிரிவுகள் வெறும் கவிதைகள் அல்ல, அவை மனித உணர்வுகளின் முழுமையான பதிவு. காதல், வீரம், துயரம் என எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் அதை நுணுக்கத்துடன் எழுதியவர்கள் நம் தமிழ் புலவர்கள். ஒரு மொழியில் அறிவியல், கணிதம், காதல், போர் என அனைத்தும் ஒரே நேரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது தமிழாகத்தான் இருக்கும். தமிழின் கலை செழுமைக்கு நிகர் ஏதுமில்லை. இந்த 7 உண்மைகளும் தமிழராகிய நம் இரத்தத்தில் ஓடும் பெருமையின் ஒரு சிறிய துளி மட்டுமே. நீங்கள் ஒரு தமிழராக இதை அறிந்திருப்பது மட்டும் போதாது, இந்த அறிவை பயன்படுத்தி நம் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். இந்த உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தியிருந்தால் உடனடியாக ஒரு கமெண்டில் நான் தமிழன் என்று பெருமை கொள்கிறேன் என்று பதிவு செய்யுங்கள். இது போன்ற நம் கலாச்சார பெருமையையும் வாழ்வியல் ஞானத்தையும் பற்றி தொடர்ந்து அறிய மறக்காமல் TamilWisdom Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை ஒவ்வொரு தமிழரின் கண்ணிலும் பட வைக்க உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஞானத்துடன் சந்திப்போம். நன்றி.